வாழும்போது மரணத்தை சரியாக புரிந்து கொண்டவன் தான் வாழ்க்கையை சரியாக வாழ்கிறான். வாழ்வாங்கு வாழ்ந்த எத்தனையோ மகா மனிதர்களுடைய கதைகளை நாம் பார்த்தோமானால், படித்தோமானால், கேட்டோமானால் இந்த கூற்று நமக்கு தெளிவாக விளங்கும். இந்த தத்துவம் மிகவும் தெளிவாகவே நமக்கு புரியும். அப்போ கைவிட்டு நாடி கருத்து அழிந்து அச்சு அற நெய்யட்டி சோறுண்ணும் ஐவரும் போயினர்ங்கிறார். கைவிட்டு நாடினா நாடி கைவிட்டு மாற்றி கொண்டு கூட்டணும். கைவிட்டு நாடி, சரி, நாடி கைவிட்டு போச்சு. கருத்து அழிந்து, ரொம்ப அற்புதமா வைக்கிறார் பாருங்க. இந்த மரண தருவாய் என்பதை எவ்வளவு விளக்கிறார் பாருங்க. கருத்து அழிந்து, கருத்து அழிந்துன்னா ஒன்று நினைவு பிசகல், நினைவு பிசகுது, யாரு என்னங்கிறது தெளிவா வரல. பெண்ணு வந்து எதிர நின்னா, தன்னுடைய மகள் எதிர நின்னா அது மாமியார்னு தோணுது, மாறி போகுது, சூப்பர் இம்போஸ் ஆகுது, நினைவு பிசகுது. அந்த பெண்ணுன்னு ஞாபகம் இருக்கு, அவளுக்கு திருமணம் நடந்தது நினைவில்லை, இப்படி நினைவு பிசகி போகிறது. இன்னொன்று, பேச முடியல, ஏதோ பேசணும், ஏதோ ஒன்று சொல்லணும் அப்படின்னு ஆசைப்படுறார். இறக்கும் தருவாயில் குடும்பத்தாருக்கு ஏதோ ஒன்று சொல்ல வேண்டும் என்று அவருக்கு தோன்றுகிற ஒரு ஆசை வருகிறது. ஆனா பேச முடியல, பிராண அவஸ்தை என்கிறார்கள், பிராணனுடைய அவஸ்தை என்கிறார்கள். அந்த பேச முடியாமல் போனதால் இன்னும் துக்கம் அதிகமாகிறது. நம்ம போக போறோம் தெரியுது, உடம்பை விட்டு உயிர் நீங்கிவிட போகிறது அப்படின்னு தெரியுது. அந்த நேரத்தில் ஏதோ ஒரு தகவல் சொல்லணும்னு துடிக்கிற, இத்தனை நாள் வரைக்கும் சொல்லாத தகவல் இனிமே என்னத்தை சொல்ல போறோம், ஆனா ஏதோ சொல்லணும்னு வராரு. ஆனா அந்த பிராணன் வெளியேறி கொண்டிருக்கின்ற அவஸ்தையினால பேச்சு என்பது அறுபடுகிறது, தடைப்படுகிறது. அப்படி தான் சொல்ல வந்ததை சொல்ல முடியாது போனதனால் துக்கம் அப்படியே பொங்கிக்கிட்டு வருது. இன்னும் கண் அழுக, பார்க்கிறவங்களுக்கு அழுக, இவருக்கும் அவஸ்தை இது மாதிரி இருக்கு. இதுல இன்னொன்னு இருக்கு. இதுக்கு முன்னாடி இந்த நினைவு பிசகலுக்கு அடுத்ததா ஒரு கட்டம் இருக்குதா. எங்க ஊர்ல திருநெல்வேலி பக்கம் தந்திரிம்பாங்க. தான் திரிந்து போதல், தன்னுடைய நிலைமை திரிந்து போதல், அதான் அப்படி வந்திருக்குன்னு நினைக்கிறேன். கலோக்கியலா இருக்கு வார்த்தை தந்திரின்ட்டு. என்ன பேசுறதுன்னு தெரியாம பேசுறது, ஒன்றுக்கு ஒன்று தொடர்பில்லாத பேசுறது. அதோ சுத்தியல் இல்லாம என்னால் பால் காய்ச்ச முடியாது அப்படிம்பாங்க. இந்த மாதிரி ஏதோ ஒன்று தொடர்பு, ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு இல்லாம ஏதோ உளறிக்கிட்டே இருக்கிறது, இதுக்கு பேர் தந்திரி அப்படிம்பாங்க. தான் வந்து ஒரு கண்ட்ரோல்ல இல்லாம, என்ன சிந்தனைகளுடைய ஓட்டம் எப்படின்னு தெரியாம, அதை கவனிக்க தெரியாம ஏதோ பெனாத்திக்கிட்டே இருக்கிறது சொல்றோம் இல்லையா, அது வந்து தந்திரி. ஆக நாடி கைவிட்டு போகும்போது பிராணன் வெளியே விலகத் துவங்கும் பொழுது முதல்ல என்ன ஆகுறதுங்கிறது அவ்வளோ அழகா சொல்றாரு பாருங்க ப்ராசஸ். கருத்து அழிந்து, நினைவு பிசகல், தந்திரி, பேச முடியாது போதல், அதனால் விளைகின்ற துக்கம், இவ்வளோ. அப்புறம் அச்சு அறங்கிறார். பிராணன் வந்து அப்படியே அறுத்துக்குதுங்கிற, உயிரினுடைய இயக்கம் நீங்க, அப்படிதான் பிராணன் வெளியேறும்.
சொல்லுவாங்க பெரியவர்கள் சொல்லும் பொழுது, நன்கு வளர்ந்த செடியை வேரோடு பிடுங்குவதை போன்ற அவஸ்தை தான் மரண அவஸ்தைங்கிறார். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, சரியா? நன்கு வளர்ந்த செடியை அப்படியே வேரோடு பரபரப்பரப்பரன்னு பிடுங்கி எடுத்தா எப்படி இருக்கும்? அப்படி இருக்கும் மரண துன்பம் என்பது. அப்படி பெரியவர்கள் சொல்றாங்க. அதனாலதான் அச்சு அறங்கிறார். நாடி கைவிட்டு நாடி கருத்து அழிந்து அச்சு அற நெய்யட்டி சோறுண்ணும் ஐவரும் போயினர். புலன்களெல்லாம் அப்படியே புஷ்ஷுன்னு போயிடுது. சிஸ்டம் டவுன் அப்படிங்கிறோம்ல, சிஸ்டம் டவுன், இனிமேல் அதை ரீபூட் பண்ண முடியாது. நெய்யட்டி சோறுண்ணும் ஐவர் வந்து இந்த ஐம்புலன்கள், ஐம்பொறிகள், அது அப்படியே போயிடுது, அப்படியே புலன் அடங்கி போகிறது. அப்ப என்ன, மையிட்ட கண்ணாலும் மாடும் இருக்கவே. மையிட்ட கண் யாரு? மனைவி. யாரோ என்ன மனைவி? மனைவி என்ன சொன்ன? பிரியேன் என்றாள். உன்னை நான் பிரியேன், என்னை நீ பிரியா தானே கல்யாண திருமணத்தின் போது ஒப்பந்தமே. மையிட்ட கண்ணாலும் மாடும்னா, மாடும்னா வருந்தி ஈட்டிய செல்வம் மாடு. சரி, மையிட்ட கண்ணாலும் மாடும் இருக்கவே அவை இருக்கும் உயிர் நீங்கும் மெய் விட்டு போக விடை கொள்ளுமாறே. இன்னொரு முறை அந்த பாட்டை பாருங்க, வாழ்க்கையில மறக்க கூடாது. ஒரு ப்ராசஸ் ஆஃப் டெத்துங்கிறத ஒரு 4 வரியில அப்படியே பிழிஞ்சு கொடுத்துருக்காரு. இதுல வந்து அங்க பிசிக்கலாக பிசியலாஜிக்கலாக என்ன நடக்கக்கூடுமோ அதை சொல்றாரு. சைக்கலாஜிக்கலாக உளவியல் ரீதியாக என்னெல்லாம் நடக்குமோ அதை சொல்கிறாரு. இமோஷனலாக உணர்ச்சி என்கின்ற தளத்தில் என்னென்ன நிகழுமோ அதை சொல்கிறார். சர்க்கம்ஸ்டன்சியலா உன்னுடைய சுற்றுப்புற, உன்னுடைய சூழல், உன்னுடைய குடும்ப சூழலை என்ன நிகழும் என்பதை சொல்லுகிறாரு. பட்டவர்தனமான நிதர்சனம் எது என்பதையும் காட்டுகிறார். 4 வரிகள், 4 வரிகள். கைவிட்டு நாடி கருத்து அழிந்து அச்சு அற நெய்யட்டி சோறுண்ணும் ஐவரும் போயினர் மையிட்ட கண்ணாலும் மாடும் இருக்கவே மெய்விட்டு போக விடை கொள்ளுமாறே. அதெல்லாம் அங்கனே இருக்க ஆசாமி விடை பெற்று போகிறான். அப்ப எது மெய்? மெய்யென்று மேனியை யார் சொன்னதுன்னு கேட்பார் வாலி. மெய்யென்று மேனியை யார் சொன்ன, எப்படி பேர் வந்திருக்கு பாருங்க இதுக்கு மெய் அப்படின்ட்டு. எனவே மெய்விட்டு போக விடை கொள்ளுமாறே என்று உயிர் அப்படி விலகி விடுகிறது என்கிற சொல்கிறார். இதை வந்து பட்டினத்தார் திருமந்திரத்திற்கு திருமூலருக்கு பின்பு வந்த பட்டினத்தார் இதை அவருடைய வழியிலே இதை பிழிஞ்சு கொடுக்கிறார் பாருங்க. பிறக்கும் பொழுது கொடு வந்ததில்லை, கொண்டு வந்ததில்லை என்ற பொருள். பிறக்கும் பொழுது கொண்டு வந்ததில்லை, பிறந்து மண்மேல் இறக்கும் போது கொண்டு போவதில்லை. ரொம்ப சுலபமா முடிச்சிடறார். இதை விட எளிமையா இடிக்க முடியாது. பிறக்கும் பொழுது கொண்டு வந்ததில்லை, பிறந்து மண்மேல் இறக்கும் பொழுது கொண்டு போவதில்லை, இடை நடுவில் குறிக்கும் இச்செல்வம் சிவன் தந்தது என்று கொடுக்க அறியாது இறக்கும் குலாமருக்கு என் சொல்வேன் கச்சி ஏகம்பனேங்கிறார். நீ எதுவுமே கொண்டு வரல, நீ எதுவுமே கொண்டு போக போவதும் இல்லை. இடையில நீ வந்து குறிக்கக்கூடிய உன்னுடைய கண்ணை அப்படி பறிக்கக்கூடிய இந்த செல்வம், உன்னிடம் இருக்கும் செல்வம் வந்து இறைவன் கொடுத்தது. அப்படி நினைத்தானால் இந்த செல்வம் இறைவன் தான் கொடுத்தான் என்று நினைப்பாயானால் நீ அவர் மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்வாய். நீ அப்படி நினைக்கவில்லை, நீ கொண்டு வந்ததாக, நீ அந்த செல்வத்தை கொண்டு செல்லப் போவதாக நினைத்துக் கொள்ளுவதனால் நீ இதை யாரிடமும் இதை பகிர்ந்து கொள்வதில்லை. கொடுக்க அறியாது இறக்கும் குலாமர்ங்கிறார். கொடுக்க அறியாது இறக்குறாங்க. எவ்வளவு பெரிய அறியாமை சொல்றாரு பாருங்க. அறியாமைங்கிறதுல எது, அந்த அந்த நூல் எனக்கு தெரியாது, இந்த நூல் எனக்கு புரியாது, அதாவது அதல்ல அறியாமை. இருக்கும் பொருளை கொடுக்க அறியாமல் இருப்பதே அறியாமை, அதுவே கல்லாமை என்று எடுத்துக்கொள்ளலாம். பிறக்கும் பொழுது கொண்டு வந்ததில்லை, பிறந்து மண்மேல் இறக்கும் பொழுது கொண்டு போவதில்லை, இடைநடுவில் குறிக்கும் இச்செல்வம் சிவன் தந்தது என்று கொடுக்க அறியாது இறக்கும் குலாமருக்கு என் சொல்வேன் கச்சி ஏகம்பனே அப்படிங்கிறார். அவ்வளவு ஒரு சிறப்பான இது. அடுத்த பாட்டு பாருங்க, வீடியோ காட்டுற மாதிரி காட்டுறார். ஒரு சிம்பாலிக்கா ஒன்றை சொல்லி இந்த உயிர் எப்படி நீங்குகிறது என்பதை சொல்கிறார். இது இந்த நாம பேசிக்கிட்டு இருக்கிற திருமூலருடைய இந்த பாடல்கள் எப்படின்னா, ஒவ்வொரு பாடலையும் நீங்க வந்து பல தளங்களுக்கு பொருத்தி ரொம்ப விலாவரியா விலாவரியா அதை நம்ம விரிச்சு பேசிக்கொள்ளலாம். சாதாரணமான உலகாயுதமான உணர்ச்சி நிலையில வச்சுக்கலாம், புத்திபூர்வமா வச்சுக்கலாம், இன்டலெக்சுவலா வச்சுக்கலாம், அதுக்கப்புறம் யோகபூர்வமா வச்சுக்கலாம், ஞானபூர்வமா வச்சுக்கலாம், சித்தாந்தமாக வைத்துக் கொள்ளலாம். அதெல்லாம் தாண்டி இப்ப இன்றைக்கு பெரும்பாலான இளைஞர்கள் தங்களுக்கு இருப்பதாக சொல்லிக் கொள்ளக்கூடிய சயின்டிபிக் டெம்பர் என்று சொல்றீங்க இல்லையா, அந்த அறிவியல் பார்வைக்கும் இந்த பொருளை நம்ம விரிச்சு சொல்லிக்கலாம். பந்தல் பிரிந்தது பண்டாரம். எப்படி ஆரம்பிக்கிறார் பாருங்க. பண்டாரம்னா களஞ்சியம். பந்தல் பிரிந்தது, கோரை பிஞ்சு போச்சுன்னு வச்சுங்க, பண்டாரான்னு சொல்றாங்க. இதுல வடக்க பாத்தீங்கன்னா பண்டாரான்னு உடனே பந்தலை போட்டுருவாங்க. பந்தலை போட்டு எல்லாருக்கும் சாப்பாடு. இப்ப அமர்நாத் யாத்திரையை பத்தி சொன்னேன் பாருங்க, அங்க ஹோட்டலா கிட்டலா ஒண்ணும் இல்லை. போற வழியில ஒரு 17 நண்பர்கள் டெல்லியிலிருந்து பணம் போட்டு அங்கங்க ஒரு 4 இடத்துல பண்டாரா வச்சிருக்காங்க. யாருக்கும் இலவசமான சாப்பாடு. 51 வகையான உணவு போடுறாங்க. 51 வகையான உணவு மொத்தமே 42 நாட்கள், 37லிருந்து 42 நாட்களே இருக்கக்கூடிய அந்த சீசன் அது. அதுதான் அமர்நாத் யாத்திரையினுடைய சீசன். அதுக்கு 4 கோடி ரூபாய் செலவழிக்கிறாங்க. 17 நண்பர்கள் சேர்ந்து கொண்டு இலவசமாக இந்த சேவையை அவர்கள் செய்து கொண்டு வருகிறார்கள். இப்போ அதான் பண்டாரா, அதுதான் பண்டாரம்ன்றோம் தமிழ்ல. பந்தல் பிரிந்தது பண்டாரம், களஞ்சியம். பந்தல் பிரிஞ்சு போச்சுன்னா அப்புறம் என்ன ஆகும்? கட்டு அற்ற 9 வாசலும் ஒக்க அடைத்தன. இங்கதான் பார்க்கணும் கவித்துவம்.
9 வாசலும் ஒக்க அடைத்தன. என்ன விசித்திரம்னு பாத்தீங்கன்னா, உயிர் உடம்பில் இருக்கும் போது இந்த 9 வாசல்களும் திறந்துதான் இருந்தன. எப்படி இருப்பாருங்க, உயிர் இந்த உடம்பில் இருக்கும் பொழுது இந்த 2 கண்கள், 2 நாசி, 2 காது எல்லாம் வச்சுக்கோங்க, சேர்த்து வாய், அப்புறம் குதம், சிறுநீர் கழிக்கும் இடம் எல்லாத்தையும் நீங்க சேர்த்தீங்கன்னா 9 வாசல் சொல்றாங்க. இந்த 9 வாசலும் உடம்பில் உயிர் இருக்கும் போது திறந்துதான் இருந்தன, மூடல. ஆனால் இந்த 9, இந்த உயிர் என்கின்ற பறவை உடம்பு என்கின்ற கூட்டை விட்டு அல்லது முட்டையை விட்டு பறந்த பிறகு 9 வாசலும் ஒக்க அடைத்தன, ஒரே கணத்துல அப்படி மூடிச்சுங்கிற. உயிர் திரும்ப இங்கே மீள முடியாது. நீங்க நம்ம என்ன நினைக்கிறோம், இந்த உயிர் இந்த உடலில் இருக்கும் பொழுதுதான் நமக்கு இந்த உடம்பு மேல ஆசை இருக்கிறது என்று நினைத்துக் கொள்ளுகிறோம். அப்படி இல்லை. நிறைவான மரணம் என்பது நெஞ்சுக்கு படவில்லை என்றால் வெளியேறும் பொழுதும் அந்த ஆசை இன்னும் அதிகரிக்கும். அது மீண்டும் இந்த உடம்புக்குள்ளே வர முயற்சிக்கும், ஆசைப்படும் என்பதை சுட்டிக்காட்டுகிறார் கவித்துவமாக என்றே தோன்றுகிறது.